மேச ராசி நண்பர்களே, இன்றைக்கி நீங்கள் பெரியவங்களை பார்ப்பீங்க, இல்லை ஃபேமிலிகளாக வந்து நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க. நீங்கள் வேலையில் இருந்தீங்கன்னா அதில் வந்து உயர் பதவி கிடைக்கும். நீங்கள் ப்ரமோஷனுக்கு அப்ளை பண்ணிங்கன்னா ப்ரமோஷன் கிடைக்கும். இன்றைக்கி மகிழ்ச்சிகரமான நாள். இன்றைக்கி உள்ள ராசியா நிறம் காவி நிறம். ரிஷப ராசி நண்பர்களே, இப்போ உங்கள் பையனுக்கு வந்து வேலை கிடைக்கணும்னு தான் வேலை கிடைக்கும். அப்ளை பண்ணாக்க கண்டிப்பாக வந்து வேலை கிடைக்கும். அதே மட்டும் இன்றைக்கி நீங்கள் வந்து அதிகமாக இன்றைக்கி அட்வைஸ் பண்ணுவீங்க நிறையா பேருக்கு. எல்லா அட்வைஸும் வந்து நல்ல அட்வைஸாக தான் இருக்கும். எல்லோரும் நீங்கள் சொல்கிறத கேட்டுப்பாங்க. இன்றைக்குள்ள ராசியா நிறம் காவி நிறம். மிதுன ராசி நண்பர்களே, இன்றைக்கி வந்து நண்பர்கள் மட்டும் அதிகமாக இருக்கும். இன்றைக்கி வந்து வெற்றி தான், எது வந்தாலும் வெற்றி தான். நீங்கள் ஆனந்தமாக சந்தோஷமாக இருப்பீங்க இன்றைக்கி. இன்றைக்கி நீங்கள் ஆடம்பரமான பொருள்லாம் வாங்குவீங்க. எதுனா நடக்காதோ அப்படின்னு நினச்சிருக்கீங்களோ எல்லாம் வந்து கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் எல்லாம் நடக்கவே நடக்காது அப்படின்னு நினச்சிருக்கிறத இன்றைக்கி கண்டிப்பாக நடக்கும். ஆனந்தமாக இருப்பீங்க இன்றைக்கி நீங்கள். இன்றைக்குள்ள ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். கடக ராசி நண்பர்களே, இன்றைக்கி நீங்கள் எந்த வந்து வேலை செஞ்சாலுமே உங்களுக்கு வந்து டவுட்டு தான் இருக்கும். அந்த இதை மட்டும் இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கணும். ஆனால் மற்றபடி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது எல்லாமே வந்து கரெக்டாக நடக்கும். எல்லாத்துலேயும் வெற்றி தான். இன்றைக்குள்ள ராசி நிறம் பச்சை நிறம். சிம்ம ராசி நண்பர்களே, நீங்கள் இன்றைக்கி வந்து தொழில் ரீதியாகவோ இல்லை வேலை ரீதியாகவோ புது புது விஷயங்கள் எல்லாம் சந்திப்பீங்க. ஆனால் அந்த வேலையெல்லாம் வெற்றி பெறுவீங்க. நீங்கள் அதிகமாக யார் மேலே நம்பிக்கை வச்சுருக்கீங்களோ அவங்க வந்து உங்களை முழுசாக ஹெல்ப் பண்ணுவாங்க. அவங்க மேலே இன்னமும் அதிக நம்பிக்கை வரும். இன்றைக்கி உள்ள ராசி நிறம் கிரே நிறம். கன்னி ராசி நண்பர்களே, இருக்கிற வேலையில் நீங்கள் சரியாக இருப்பீங்க. அதை விட பதவி வந்து நீங்கள் விடலாம். ஆனால் அலைச்சல்கள் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும் இன்றைக்கி. இன்றைக்கி வந்து செய்கிற வேலையை கரெக்டாக வந்து செய்வீங்க, பக்குவமாக செய்வீங்க. இன்றைக்குள்ள ராசியா நிறம் பச்சை நிறம். துலாம் ராசி நண்பர்களே, இன்னைக்கு மன அமைதி, சுபகாரியம், அடுத்தடுத்து ஏராளமான நல்ல செய்திகள் இல்லை நல்ல காரியங்கள் வந்து இன்னைக்கு நடக்கும் உங்களுக்கு. எல்லாமே நினச்சது எல்லாமே இன்னைக்கு வந்து உங்களுக்கு வந்து நடக்கும். எல்லாமே டபுள் டபுளாக தான் நடக்கும். அதனால மன மகிழ்ச்சி அடைவீங்க நீங்கள். இன்னைக்கு சங்கடமே இருக்காது உங்களுக்கு. இன்னைக்கு தெய்வ அனுகிரகம் அதிகமாக இருக்கும். இன்னைக்கு ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி நண்பர்களே, இன்னைக்கு பொருளாதார வந்து சேர்க்கை. இன்னைக்கு அதிகமாக வந்து நீங்கள் சொந்தங்களோ இல்லை நட்பு வட்டாரத்துலையோ அதிகமாக வந்து சேருவாங்க. இன்னைக்கு நல்ல செய்தி வரும் வீட்டுக்கு. இன்னைக்கு வந்து முக்கியமாக வர வேண்டிய பணம் வந்து எல்லாம் கரெக்டாக கைக்கு வந்துடும். அதே வந்து கௌரவம் வந்து கிடைக்கலாம். இல்லை ப்ரமோஷன், நல்ல வெள்ளை நிறம், வெள்ளை நிறம். தனுசு ராசி நண்பர்களே, இன்னைக்கு மனசு அவ்வளோ சந்தோஷமாக நடக்கும். எல்லாம் வந்து இன்னைக்குள்ள வந்து எல்லாமே செட் ப்ராப்பர் தான் இன்னைக்கு. நல்ல நிறம் ஆரஞ்சு நிறம். மகர ராசி நண்பர்களே, நீங்கள் அதிகமாக தங்கம், வெள்ளி அதெல்லாம் இன்னைக்கு நீங்கள் இல்லை வைரம் அதெல்லாம் இன்னைக்கு வாங்குவீங்க. இல்லாட்டி ஏதாச்சும் ஷிஃப்ட்டு உங்களுக்கு தேடி வரும் இன்னைக்கு. குடும்பத்தில் நல்ல விஷயம் நடக்கும். இன்னைக்குள்ள ராசி நிறம் சிவப்பு நிறம். கும்ப ராசி நண்பர்களே, இன்னைக்கு பிரம்மாண்டமான நாள். இன்னைக்கு வந்து பெண்களால் இது பல விஷயங்கள் வந்து நடக்கும். இன்னைக்கு 10 மடங்கு நீங்கள் பொருளாதாரத்தில் வந்து உயரத்து வாய்ப்பு இருக்குது. மிகவும் சந்தோஷத்தை அடையக்கூடிய நாள் இன்னைக்கு. இன்னைக்குள்ள ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி நண்பர்களே, இனிமையான வந்து பேச்சு. இன்னைக்கு லைஃப் ஜம்முன்னு இருக்கும் உங்களுக்கு. இன்னைக்கு நீங்கள் கௌரவமாக வந்து எண்ணங்கள் இருக்கும். அதே மாதிரி தான் கௌரவமான பேச்சுகள் இருக்கும். இன்னைக்கு நீங்கள் குடும்பத்தில் அந்யோன்யமாக இருப்பீங்க. பொருளாதாரம் வந்து ஏற்றம் கொடுக்கும். இன்னைக்குள்ள ராசியா நிறம் சிவப்பு நிறம்.